ஆசிரிய பெருமான் சொன்னார், அவரை அரவணைத்து அழித்து விடலாமா என்று சில பேர் பார்க்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், பட்டியலின மக்கள் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்று திருமா ஒரு கருத்து சொன்னார். அதிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. ஆனால் அந்த கருத்திற்கு அவரை எதிர்த்து மல்லு கட்டுகிற ஒரு கும்பலின் தலைவர் சொல்லுகிறார், எங்களை ஆதரியுங்கள், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குகிறோம் என்று. அட்டைகளிடத்தில் இரத்த தானம் கேட்பதற்கு தொல் திருமாவளவன் தயார் இல்லை. பட்டியலினத்தை சார்ந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது என்று திருமா சொன்னார். Nanjil Sampath மாறுபடுகிறேன். நான் இன்றைக்கு கவிஞர் நந்தலாலாவிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது சொன்னேன், அண்ணா வெள்ளை மாளிகையில் என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் அமெரிக்காவில் நிறவரி கொடுமை தாண்டவமாடுகிற நாடு. அந்த நாடு ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக கருப்பு மக்கள், நீக்ரோ மக்கள் உரிமைக்காக போராடுகிறார்கள். ஒரு மண்குடிசையில் பிறந்தவன் ஒரு குப்பை கூளங்களில் சிதறி கிடக்கிற பழைய காகிதங்களை பொறுக்கி அதை பழைய பேப்பர் வாங்குகிற கடையில் விற்று அதில் கிடைக்கிற காசை வைத்து கால் வயிற்றை நிரப்புகிறவன் அந்த சிறுவன். ஒரு நாள் பழைய காகிதத்தை பொறுக்கி கடையில் விற்றுவிட்டு மாலை வருகிற ஒரு செய்தித்தாளை வாங்கி படிக்கிற பொழுது ஒரு கண்ணீர் சிந்தியபடி ஒரு நீக்ரோ வீதியில் அழுது கொண்டு போகிறான். அந்த படத்தை பார்த்துவிட்டு அதிலே கீழே செய்தியை படித்ததற்கு பிறகு ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோவை நிறத்திமிர் பிடித்த வெள்ளைக்காரன் எட்டி உதைத்தான். அந்த நீக்ரோ கீழே விழுந்தான். விழுந்ததுடன் அவன் எழுந்து நின்று கொண்டு வெள்ளைக்காரனிடத்தில் கேட்டான், என்னை நீ ஏன் உதைத்தாய் என்று கேட்டான். அப்பொழுது அவன் சொன்னான், நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்பொழுது அந்த நீக்ரோ நெஞ்சுடைந்து போனான். அவன் உதைத்தது அவனுக்கு வலிக்கவில்லை, அவன் உரைத்தது அவனுக்கு வலித்தது. அவன் நீதிமன்றத்தின் கதவை தட்டினான். என்னை ஒரு வெள்ளை நிறத்திமிர் பிடித்தவன் எட்டி உதைத்தான்.
நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்றவன் சொன்னான். அவன் உதைத்தது வலிக்கவில்லை, மயிலாடு, அவன் உரைத்தது வலிக்கிறது, எனக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்டான். அவனுடைய மனுவை அந்த நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே இல்லை. அதற்கு பிறகு போடப்பட்ட தாக்கல் செய்த மனுக்களை அந்த நீதிமன்றம் சூட்டோடு சூடாக விசாரித்து தீர்ப்பு வழங்க, இந்த நீக்ரோ, இந்த கருப்பு நிறத்தவனுக்கு இந்த நிராகரிக்கப்பட்டவனுடைய மனுவை நீதியரசர் கண்டுகொள்ளவில்லை. அவன் நீதிமன்றத்தில் வந்து நின்று கேட்டான், எல்லோருடைய மனுவையும் விசாரித்தீர்கள், என்னுடைய மனுவை ஏன் விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்ட பொழுது அந்த நீதியரசர் சொன்னார், இங்கே மனிதர்களின் மனுக்கள் மட்டும்தான் விசாரிக்கப்படும். அப்பொழுது அவன் இன்னும் உடைந்து விட்டான், அழுது கொண்டே போகிறான். இந்த செய்தியை பத்திரிகையில் படித்தார் அந்த பேப்பர் பொறுக்கி வாழ்க்கை நடத்துகிற அந்த மண்குடிசையில் பிறந்தவன். அதை பார்த்து விட்டு அவன் சொன்னான், ஓ கடவுளே, oh my God, if I got a chance, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் இந்த கொடுமையை உடைத்து நொறுக்குவேன் என்று சபதமிட்டு அமெரிக்காவில் 17 முறை களம் கண்டு காயம்பட்டு கீழே விழுந்து 18வது முறை வென்று அமெரிக்க திருவிடத்தில் வெள்ளை மாளிகையில் போய் உட்கார்ந்தான் ஆபிரகாம் லிங்கன். நான் நண்பர் திருமாவளவனை ஆபிரகாம் லிங்கனாகத்தான் பார்க்கிறேன். என் பெருமைக்குரியவர்களே, அந்த வெள்ளைக்காரர்கள் மட்டும் உட்காருகின்ற அந்த வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பு நிறம் உள்ளவன் உட்கார்ந்திருப்பதாக அறிஞர் அண்ணா தன்னுடைய மேதாவிலாசத்தில் அந்த வெள்ளை மாளிகை புத்தகத்தில் எழுதியிருப்பார். நண்பர் திருமாவுக்கு சொல்லுகிறேன், வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பு நிறமுள்ளவன் அதிபராக வர முடியும் என்று கற்பனை செய்து அண்ணா எழுதினார். காலம் தோலுரிக்க தோலுரிக்க பாரக் ஹுசைன் ஒபாமா அந்த ஆசனத்தில் வந்து உட்கார்ந்தான். பாரத் ஒபாமாவுக்கு அந்த ஆசனம் கிடைக்கும் என்றால் உங்களுக்கும் அது கிடைக்கும். தமிழ் படித்த Nanjil Sampath சொல்கிறார். இது அரசியல், இதெல்லாம் நடக்கும், அரசியல் சம்பவங்களின் விளையாட்டு.
விளையாட்டில் அவர் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறார். தனித்துவத்தை இழக்கல, தன்மானத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. அதை தாண்டி அவருடைய கட்சியில் இருக்கிறவெல்லாம் மிட்டா மிராஸ் இல்லை. அவருடைய கட்சியில் இருப்பவர்களெல்லாம் நில திமிங்கலங்கள் இல்லை. அவருடைய கட்சியில் இருப்பவர்களெல்லாம் பண்ணை பிரபுக்கள் இல்லை. அவருடைய கட்சியில் இருப்பவர்களெல்லாம் தோப்புகளும் துறவுகளும் வைத்திருப்பவர்கள் இல்லை. அன்றாடம் காட்சிகள், உழைத்தால் தான் உண்ண முடியும் என்ற நிலையில் இருக்கிற விளிம்பு நிலை மக்கள். அந்த மக்களை அவர் நேசிக்கிறார், அந்த மக்கள் இவரை நேசிக்கிறார்கள். இல்லைன்னா இரவு 12 மணிக்கு பிறகு இப்படி ஒரு கூட்டம் உட்காருமா? உட்காராது. இரவு 12 மணிக்கும் Nanjil Sampath பெரிய பேச்சாளனாக இருக்கலாம், ஆனால் இந்த கூட்டம் இருக்க வேண்டுமே. இப்பொழுது கூட்டம் கேட்கவே யாரும் தயாரில்லை. முன்பெல்லாம் கூட்டம் கேட்பதற்கு கூட்டம் கூட்டமாக போவார்கள். நான் கல்லூரியில் மாணவனாக இருக்கிற பொழுது மதுரை மாடக்கூடல் வீதியில் ஒரு சொற்பொழிவாளர் பேசுகிறார் என்று முரசொலியில் பார்த்துவிட்டு நான் மத்தியானத்திற்கு பிறகு கல்லூரியிலே மட்டம் போட்டுவிட்டு நான் பேருந்தில் பயணித்து மதுரை வந்து பேச்சை கேட்டுவிட்டு நாகர்கோவிலுக்கு திரும்ப சென்றிருக்கிறேன். இன்றைக்கு 8வது வட்ட செயலாளர் 7வது வட்டத்தில் நடக்கிற கூட்டத்திற்கு வரமாட்டேன் என்கிறார். ஏன் என்று கேட்டால் அது என்னுடைய வட்டம் இல்லை என்கிறான். கூத்தும் பாட்டும். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வர்த்தக அணி செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கத்திடம் சொன்னேன், திருமாவளவன் நிகழ்ச்சி நடத்துவதை பாருங்கள். இந்த பொய்க்கால் குதிரை ஆடுகிறவர்கள் விளிம்பு நிலை மக்கள். எவன் ஒருவன் விளிம்பு நிலை மக்களினுடைய கலையை அங்கீகரிக்கிறானோ அந்த தலைவரை இந்த நாடு கொண்டாடும் அப்படின்னு சொன்னான். இந்த விளிம்பு நிலை மக்கள் தான் அவருக்கு இருக்கிற மூலதனம். இன்றைக்கு அவருடைய குரல் டெல்லியில் ஒலிக்கிறது. அவருடைய சின்னம் பானை. பானையின் தன்மை உடைவது. ஆனால் உலகத்தில் உடையாத பானை ஒன்று இருக்கிறது என்றால் அது திருமாவளவன் கையில் இருக்கிற பானை. இந்த பானையை பல பேர் பரிகசித்தார்கள். இன்றைக்கு பானையினுடைய வலிமையை ஏகாதிபத்தியம் உணர்கிறது. சனாதனத்தை சாய்ப்போம், ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம். அவர் நடத்திய மகாநாடே வெல்லும் ஜனநாயக மகாநாடு தான். சனாதனம், அந்த சனாதனம் மனிதனை மதிக்கவில்லை.
அந்த சனாதனம் பாகுபாட்டை வற்புறுத்தியது. வள்ளுவன் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவர மனுவாதி ஒரு குலத்துக்கு நீதி என்று கேட்டான் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. அந்த மனு சாஸ்திரத்தை தெருவில் போட்டு கொளுத்தினார் எங்கள் தந்தை பெரியார். அந்த மனு சாஸ்திரத்தை வீதியில் போட்டு கொளுத்தினார் பாபா சாஹிப் அம்பேத்கர். அந்த மனு சாஸ்திரத்தை இந்த மண்ணில் அதற்கு பிறகு கொளுத்தியவன் எங்கள் திருமா என்கிற உங்கள் பெருமிதம்தான் உங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த துணிச்சல் யாருக்கு வரும்? அவர்கள் இன்னும் ஆளப் பிறந்தவர்களாகவே கருதி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு விடுதலை திருநாள் விழாவிலும் நாடாளுமன்றத்திலும் நாடாளும் பிரதமர் சொல்லுகிறார், பொது சிவில் சட்டம், மதசார்பற்ற பொது சிவில் சட்டம். எங்கே அடிக்கிறார் தெரியுமா அவர்? மதசார்பற்ற சிவில் சட்டம் என்று சொல்வதன் மூலம் நாடாளும் பிரதமர் எங்கள் அம்பேத்கரை அவமதிக்கிறார். வட்டியும் முதலுமாக உனக்கு திருப்பி செலுத்துகிற நாள் வருமானால் அந்த கடமையை செய்ய பிறந்தவன் தொல் திருமாவளவன் என்று நான் நம்புகிறேன். ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? உங்கள் கூட்டத்தில் யாராவது இருக்கிறானா? ஆற்றுமையும் ஆற்றலும் உள்ள ஒருவன் இருந்தால் ஒரே மேடையிலே விவாதிக்கலாமா? அதற்கு யோகியது இருக்கிறதா? எத்தனை நாளைக்கு இந்த கும்பல் கலாச்சாரத்தை கட்டி வளர்ப்பீர்கள்? எத்தனை நாளைக்கு இந்த அதிகாரம்? ஹசீனா ஷேக் படுகிற பாடு தெரியுமா? அதே பாடு நாளைக்கு உங்களுக்கும் வரும். ஆனால் இது ஒரு ஜனநாயக நாடு. அதான் வெல்லும் ஜனநாயகம்னாரு. ஜனநாயகம், ஜனநாயகம் இருக்கிற கழுதையில நல்ல கழுதை அதுதான் ஜனநாயகம் என்கிற கழுதை. அந்த கழுதையை வச்சுட்டு தான் காலம் தள்ளணும். அதை சரியாக உள்வாங்கிக் கொண்டு தேர்தலை புறக்கணித்த திருமா தெருவுக்கு வந்து தேர்தலை சந்தித்து கட்சி அங்கீகாரம் பெற்றுவிட்டது. அந்த செய்தி வந்த பொழுது நான் நினைத்து பார்த்தேன், அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள் எத்தனை என்று பட்டியலிட்டால் பல பேரை நான் அசிங்கப்படுத்தினேன் என்று என் மீது பழி வரும். கட்சியினுடைய அங்கீகாரம் இழந்ததை தெரியாமலே இன்னும் பல பேர் உயிரோடு இருக்கிறான்.
அவன் அம்மளமாகி போவதே அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு கட்சி கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சிறுத்தைகள் மாதிரி இருக்க வேண்டும் என்று இந்திய அரசியலுக்கு அவர் சொல்லுகிறார். கட்சி இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றுவிட்டது. ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி. அந்த கட்சிக்கு அவர் நிறுவன தலைவர். அவரை தாங்கிக் கொள்வதற்கு எத்தனை பேர் நீங்கள் இருக்கிறீர்கள்? எனக்கு இன்றைக்கு இளமை திரும்பிவிட்டது. இத்தனை இளைஞர்கள் முட்டி மோதுகிறீர்கள். அவரோடு புகைப்படம் எடுக்கவும் அவருக்கு மாலை அணிவிக்க ஒரு வாழ்த்து சொல்லவும் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். நானும் எழுச்சி தமிழரை பல்லாண்டு பாடுகிறேன். என்னுடைய பாராட்டுக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். விசையுறு பந்தினை போல் உளம் வேண்டியபடி செல்லும் உடல் வேண்டும் என்று கேட்டான் பாரதி. அந்த உடல் உங்களுக்கு வேணும். பிசிக்கலா வீக்காயிடக்கூடாது. ஏன்னா இது கடுமையான உழைப்பு. இது நசையிர் மனம் வேண்டும் என்றான் பாரதி. அது ரெண்டும் உங்களுக்கு சொந்தமாக வேண்டும். இன்னும் நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கிறது. நீண்ட தூர பயணம் இந்த பயணம். ஏனென்றால் வரலாற்றில் நிலைக்கப் போகிற பெயர் உங்கள் பெயர். வரலாறு உங்களை வரவைத்துக் கொள்ளும். வரலாறு உங்களை திருப்பி திருப்பி நினைவூட்டுவதற்கு நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். உங்களை எப்படி பாராட்டுவது, உங்களுக்கு என்ன பரிசு தருவது? நான் ஒரு புத்தகத்தை தான் உங்களுக்கு பரிசாக கொண்டு வந்தேன். இதைவிட உன்னத பரிசு உங்களுக்கு தர வேண்டும். அன்றைக்கு அன்னை தமிழுக்கு, பசித்த தமிழர்களுக்கு தமிழை மொண்டு மொண்டு கொண்டு கொண்டு கொடுத்தாள் ஒருத்தி. அவளுடைய பேர் ஔவை பாட்டி. நெருக்குண்டு தள்ளுண்டு நீள்வசியால் சுருக்குண்டு பசித்த தமிழர்களுக்கு தமிழை மொண்டு மொண்டு கொண்டு கொண்டு கொடுத்த ஔவை கிழவியின் சேவையை பாராட்டி அவளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தான். இன்றைக்கு தர்மபுரி, அன்றைக்கு தகடூரை ஆண்ட சக்கரவர்த்தி திருமகன் அதிகமான். என்ன பரிசு கொடுக்கலாம் ஔவையினுடைய தமிழ் சேவையை பாராட்டி என்று மந்திரி சபையை அதற்காகவே கூட்டினான். என்ன பரிசு கொடுக்கலாம் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஒரு மந்திரி சொன்னான், TNPSC chairman ஆக்கி விடலாம் என்று.
ஒரு மந்திரி சொன்னான், மாலைத்தீவின் தூதுவராக்கி விடலாம் என்று. அதிகமான் அதற்கு மனநிறைவு கொள்ளவில்லை. அதிகமான் சொன்னால், நானே ஒரு பரிசை சொல்லுகிறேன். 12 ஆண்டுகளுக்கு ஒருவரை பூத்து குலுங்கக்கூடிய குறிஞ்சி மலரை போல் நம்முடைய தகடூர் மலையின் உச்சியில் காய்க்கின்ற ஒரு நெல்லிக்கனி, அதை சாப்பிட்டால் 100,000 ஆண்டுகள் வாழலாம். ஔவை நூலாயிரம் தமிழுக்கு செய்வாள். அந்த கனியை கொண்டு வருவதற்கு முயற்சியுங்கள் என்று டெண்டர் விட்டார்கள். டெண்டர் எந்த பயிலும் எடுக்கவில்லை. ஏனென்றால் அதிலே கமிஷன் கிடைக்காது. பிறகு மணிமுடி திருத்த மன்னவனே மலையின் உச்சிக்கு சென்றான். கொத்தி தின்னுகிற குளிர்காலத்தில் வனவிலங்குகளின் வேட்டைக்கு தப்பி எப்படியாவது இந்த கனியை கொண்டு வர வேண்டும் என்று மன்னனே மலைக்கு சென்று பல நாட்கள் களைத்து இளைத்து மெலிந்து நலிந்து கனியை கண்டுபிடித்து 1000 ஆண்டு காலம் வாழ்வதற்கு வல்லமை தரக்கூடிய நெல்லிக்கனியை மன்னவனே பாதுகாப்பாக அரண்மனைக்கு கொண்டு வந்து அதை ஔவைக்கு கொடுத்தான். அப்படி ஒரு நெல்லிக்கனியை ஔவைக்கு கொடுக்கிறான். ஔவை அதை பெற்றுக்கொண்டாள். அவள் சொன்னால், வலம்படு வாய்வாள் ஏந்தி ஒன்னார் களம்பட கடந்த களற்றுடி தடக்கை நீலமடிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமனியை என்று ஒரு பாராட்டை ஔவை அவனுக்கு தெரிவித்தாள், அதிகமானுக்கு தெரிவித்தாள். அப்படி ஒரு நெல்லிக்கனியை எழுச்சி தமிழருக்கு கொடுக்கலாம் என்றுதான் நினைத்தேன். அந்த மரங்கள் வெட்டப்பட்டு விட்டன. வாரியாக இருந்திருந்தால் அவருக்கு நான் பல்லக்கு தேரியானை பரிசளித்திருப்பேன். நான் வல்வில் ஓரியாக இருந்திருந்தால் வானமண்டலத்தில் மின்னும் நட்சத்திரங்களை கைது செய்து அவருடைய காலடியில் கொட்டி குவித்திருப்பேன். குமணனாக இருந்திருந்தால் என்னுடைய தலையை விலக்கி கொடுத்து, இப்பொழுதும் தலையை கேட்கிறார்கள், விலை தர மாட்டேன் என்கிறார்கள். என்னுடைய தலையை விலக்கி கொடுத்து அவருக்கு பரிசு கொடுத்திருப்பேன். என்னிடத்தில் இருப்பதே தமிழ் ஒன்றுதான். அதனால் தென்றலில் ஒலி வாங்கி, தேனாற்றில் உயிர் வாங்கி, கண்டின் குரலினில் அகருமனும் கால் வாங்கி, நின்று செல்லும் காவிரியில் நெடிய உடல் வாங்கி, அன்றில் இனும் அன்னத்தின் அடி வாங்கி, நாணி மெல்லடந்து நலம்பாடும் சங்கெடுத்து, கல்லாத மலையேறும் கனிவாயிற் குடியிருந்து, மெல்லியலார் செவ்விதழில் மெல்ல அரும்பு கட்டி, கற்றோர் அவையிற் கவியான செந்தமிழாம், பெற்றோர் இல்லாமல் பிறந்த பெரும்பொருளாம். பெற்றோர் இல்லாமல் பிறந்த பொருள் ஒன்று தமிழ் மட்டும்தான். பெற்றோர் இல்லாமல் பிறந்த பெரும்பொருளாம். அந்த தமிழைப் போல் வாழுங்கள் என்று எழுச்சி தமிழருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து அவருடைய